தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் நாம முதலாவதாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் பிரகதீஷ் சாம்ஸோட படைப்பில் இன்னைக்கு ஒரு தமிழ் படமாக ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய கஜானா. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பற்றி நாம் சுருக்கமாக சொல்லணும்னா இது வந்து ஒரு மித்தாலஜிக்கல் மிஸ்ட்ரியை உள்ளடக்கிய ஒரு படம் அப்படின்னு நாம் சொல்லலாம். பொதுவாக இந்த இந்து இதிகாச வரலாறுகள் நிறைய இருக்கும். அதில் சில மூட நம்பிக்கைகளும் இருக்கும், சில நிஜ நம்பிக்கைகளும் இருக்கும். ஸோ கொஞ்சம் கற்பனை, கொஞ்சம் நிஜம், கொஞ்சம் மித்தாலஜிக்கல் மூணையும் கலந்து எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம். இந்த படத்தோட ஆரம்ப கட்டத்திலே அவங்க வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறாங்க. நாம் வந்து அமெரிக்கக்காரன் டைனோசர் படம் எடுத்தால் ஆணும் வாயை பொளந்துக்கிட்டு பார்க்குறோம். ஆனால் நம்ம மித்தாலஜிக்கலில் சொல்லப்படுகிற அந்த யாழி அதை பற்றி படம் எடுத்தால் யாராவது பார்க்குறாங்களா? நிச்சயமாக இது அதுக்குண்டான படம் தான், அந்த மாதிரியான ஒரு படம் தான் அப்படின்னு சொல்லியே அவங்க வந்து இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. படத்தோட ஆரம்ப கட்டத்தில் கணவன் மனைவி, அதாவது சென்றாயன் கூட இன்னொரு பொண்ணு ஒரு மனைவி, கடன்காரங்க துரத்துறதுனால ஒரு காட்டுக்குள்ளே வந்து பூந்துக்கிறாங்க. அந்த காட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவங்க கடந்தோன்னா அந்த ரவுடிங்க வந்து இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, காடே பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு அங்கே அமானுஷ்யமான பல விஷயங்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த காட்டில் ஒரு மர்மமான புதையல் இருக்குது. அந்த புதையல் எடுக்க போகிற எல்லாருமே சாவறாங்க. ஸோ அந்த புதையலுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்னென்ன அப்படிங்கிறது விளக்கக்கூடியதான் இந்த கஜானா. இந்த படத்தை பற்றி நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா ஒரே வரியில் நம்ம வடிவேலு அவர்கள் சொல்வார், உங்ககிட்ட ஓப்பனிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் பினிஷிங் சுத்தமாக சரியில்லையேப்பா அப்படிங்கிற மாதிரி படத்தினுடைய ஓப்பனிங், அவங்க வந்து ஓப்பனிங்கில் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் அண்ட் கியூரியாசிட்டி உருவாகுது. ஓ, அப்படிலாம் இந்த படத்தில் இருக்கா அப்படின்னு. பட் இந்த படம் ஓட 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 நமக்கு ஒரு சில இடத்துல சலிப்பு தட்டுருது. அதாவது என்னன்னா, இவங்க எதை பற்றி சொன்னாங்களோ அந்த கதைக்குள்ளே போகாமல் தேவையில்லாத விஷயங்களை அந்த திரைக்கதை ரீதியாக வளர்த்து எடுத்துகிட்டு போகிறது நமக்கு கொஞ்சம் வளவலா கொல கொலான்னு வெண்ணெயில் போட்டு எடுத்த வெண்டைக்காய் மாதிரி ஒரு மாதிரி படம் போயிடுச்சு அப்படின்னு நாம் சொல்லி ஆகணும். அண்ட் then same time படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே படம் பெருசாக எந்த இடத்துலையுமே நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு, கியூரியாசிட்டி, அதாவது அவங்க ஓப்பனிங்கில் சொன்னதுக்கும் அந்த படம் ஓடுறதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். பட் செகண்ட் ஹாஃபுக்கு மேலே ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த யாழி அப்படின்னு ஒரு மிருகத்தை காட்டுவாங்க. பட் அது கூட என்னன்னா அது ஒரு ட்விஸ்ட்டை வச்சு தான் காட்டுறாங்க. பட் அதுக்கு முன்னாடி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் அந்த படத்தில் ஓடுது அப்படின்னு சொல்லலாம். பட் படத்தில் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்க போனால் இந்த படத்தோட பின்னணி இசை தாங்க. சும்மா ஒரு சாதாரண மியூசிக் சவுண்ட் சிஸ்டம், அதாவது ஒரு சாதாரண சவுண்ட் எஃபெக்ட் உள்ள தேட்டரில் தான் நான் பார்த்தேன். அங்கேயே சும்மா மிரட்டி விட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு grand music and grand visualisation எல்லாம் இருந்தது. பட் கிராஃபிக்ஸ் எல்லாம் ரொம்ப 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 கன்றாவியாக இருந்தது. நம்ம இந்த பவர் ரேஞ்சர்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பவர் ரேஞ்சர்ஸ் படத்தை திரும்பவும் அந்த ஸ்க்ரீனில் ஆன் the ஸ்க்ரீனில் டிவியில் பார்க்கக்கூடிய பவர் ரேஞ்சர்ஸ் ஆன் the ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இருந்தது. கிராஃபிக்ஸ் ஒரு இடத்துல கூட கிராஃபிக்ஸ் சுத்தமாக செட் ஆகலை. படம் ஓரளவுக்கு நல்லா ஒரு சில விஷயங்கள் வந்து எஃபோர்ட் போட்டு எடுத்திருக்காங்க. இந்த கிராஃபிக்ஸில் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சிகள் எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கருட புராணன்றாங்க, நாக வரலாறுன்றாங்க, ஏகப்பட்ட விஷயத்தை உள்ளே சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிற விஷயம் எதுவுமே நம்ப தகுந்தவையா இல்லை. அதாவது நம்ம மித்தாலஜியில் நிறைய விஷயம் படிச்சிருப்போம், பட் அதை வந்து இவங்க இன்னும் கொஞ்சம் இட்டு கட்டி சொல்லி இதெல்லாம் உண்மையாடா அப்படின்னு நம்மளை வந்து சலுப்பு தட்ட வைக்கிற அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் படத்தில் செஞ்சு வச்சுருக்காங்க. அதே மாதிரி படத்தில் Yogi Babu, mottai Rajendran காமெடி படத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் வருது. நம்ம அந்த காலத்தில் கவுண்டமணி செந்தில் காமெடி படம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும், அவங்களோட நகைச்சுவை பகுதி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. Then same time படத்தில் harish pragadi, அதே மாதிரி பிரதாப் போத்தன், இந்த மாதிரி நிறைய முகமறிந்த நடிகர்கள் இருக்காங்க. அதே மாதிரி கதாநாயகன் கதாபாத்திரத்துக்கு வர அந்த நடிகரை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, புதுமுக நடிகர்கள். அதே மாதிரி அந்த ரெண்டு ஹீரோயின்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க, அவங்களும் எல்லாம் புதுமுகமாக இருக்கிறதுனால நமக்கு படம் பார்க்குறது கொஞ்சம் கிளேசியாக ஃபீல் உண்டாக தான் செய்யுது. அதே மாதிரி வந்து இந்த படத்துக்கு கஜானான்னு பேர் வச்சுருக்காங்க. கல்லா கட்டுமான்னு கேட்டால் கஷ்டம்தாங்க. படம் வந்து ஃபஸ்ட் ஹாப்பும் சரி செகண்ட் ஹாப்பும் சரி எந்த இடத்துலையுமே ஒரு ட்விஸ்ட்டு டேர்னு எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஃப்ளாட்டாக ஈவனாக கொண்டு போகிறாங்க. அதுவே நமக்கு சலுப்படிச்சிருது. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் பெரிய பெரிய நடிகர் நடிக்கிற படமே ஃப்ளாட்டாக போனால் நமக்கு தூக்கம் வந்துடுது. இந்த படத்துக்கு சொல்லவா வேணும், ஏண்டா போனோன்னு பயங்கர காண்டாயிருச்சு. அப்படி இருந்தாலுமே ஸோ என்னமோ ஏதாவது ஒரு சில நல்ல சீன்ஸாவது வராதா, அதை நம்ம விமர்சனம் சொல்ல மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் உக்காந்தேன். ஒரு சில விஷயங்கள் சரியாக இருந்தது. அதையும் நான் சொல்லிட்டா ஒருவேளை இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த படத்தை பார்க்க போனீங்கன்னா அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நீங்கள் தேட்டரில் போய் பார்த்து அது என்னங்கிறது தெரிஞ்சுக்கங்க. அதேமாதிரி கடைசி அந்த யாழி அப்படிங்கிற அந்த ஒரு மிருகத்தை காட்டுவாங்க. அது வந்து இந்த கோயில் சிற்பங்கள் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சிங்க உடல், யானை முக தலை, அதே மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அந்த யாழியை வந்து கடைசியாக காட்டுறாங்க. அந்த புதையலை பாதுகாக்கிறது அந்த யாழி தான் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. பட் அதை கூட கிராஃபிக்ஸில் இன்னும் கொஞ்சம் நல்லா போர்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் காட்டியிருக்காங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னது ஒரு கியூரியாசிட்டியோட தான் உட்காந்தேன். கடைசியாக கிழிஞ்சது போ பொழப்பு அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கஜானா கல்லா கட்டுமானா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. படம் அந்த அளவுக்குலாம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. லோ பட்ஜெட்டில் இன்னும் நல்ல படங்கள் எடுக்கலாம். இந்த கதை, திரைக்கதை இந்த மாதிரி விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருந்தால் இது ஒரு நல்ல படமாக வர வேண்டியது தான். பட் அவங்க எந்த இடத்துலையும் பெருசாக கவனம் செலுத்தாமல் ஏதோ ஒரு படம் எடுக்கலாம்னு எடுத்திருக்காங்க. அதனால் கஜானா கொஞ்சம் கல்லா கட்டுறது கஷ்டம் தான். நல்ல படமும் கொஞ்சம் நல்ல படமாக தான் நமக்கு தெரியுது. ஃப்ரீயாக இருந்தால் இந்த படத்தை தேட்டருக்கு போய் பார்த்துட்டு, அதுவும் நம்ம விமர்சனத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது படம் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான ஆதரவை கொடுங்க. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.